தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகிலுள்ள திருவேங்கடம் தாலுகாவுக்கு உட்பட்ட செல்லப்பட்டி கிராமத்தில் நீண்ட நாட்களாக அப்பகுதி பொதுமக்கள் பேருந்து வந்து செல்ல எம்எல்ஏவிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் செல்லப்பட்டியில் இருந்து திருவேங்கடம் வரை சென்றடையும் வகையில் புதிய வழித்தடத்தில் நகர பேருந்தை சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா இன்று கொடியசைத்து அரசு பேருந்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருவேங்கடம் திமுக நகர செயலாளர் மாரிமுத்து, கருவிக்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேர்மத்துரை, திருவேங்கடம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மனோகரன் உள்ளிட்ட ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் திமுக கட்சி நிர்வாகிகளும் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
அன்னைக்கு அவசரமா வாங்கின.
வரிசையில போ, வரிசையில போ.
நம்பர் வச்சுட்டாங்க.
ஒரு பேருந்து சொன்னாங்க, செல்லப்பட்டிக்கு பஸ் அனுப்ப இல்லை, அனுப்புனீங்கன்னா வசதி.
ஆமா.
உறுப்பினர் அவர்களுக்கும், கேடிசி டெப்போ மேனேஜர் அவர்களுக்கும் மற்றும் கட்சி பிரமுகர்கள் அனைவருக்கும், பஸ் டிரைவர், கண்டக்டர் அத்தனை பேருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த செல்லப்பட்டிக்கு ஒரு கோரிக்கை, போன வாரம் விளையாட்டு பரிசு அளிக்க போயிருந்தோம் பொங்கலை முன்னிட்டு கிரிக்கெட் விழாவில். அப்ப அந்த மக்கள் சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து எங்க ஊருக்கு பஸ்ஸே வரல, பஸ்ஸை கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்னாங்க. இல்ல, இது வரைக்கும் அந்த கோரிக்கையை நீங்க எங்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியாக நமது டிப்போ மேனேஜரு, கமர்ஷியல் எல்லார்ட்டையுமே அந்த கோரிக்கையை வைத்து அதற்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறு இருப்பின் அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று நானும் என்னுடைய லெட்டர் பேர்ல கொடுத்த உடனடியாக அந்த இடத்தை ஆய்வு செய்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து கண்டிப்பாக பேருந்து வந்து செல்வதற்கான முகாந்திரம் இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாதனாலும் அதை நாங்கள் பரிசீலனை பண்ணலைன்னு சொல்லிட்டு உடனடியாக அதை செய்து கொடுத்த நமது போக்குவரத்து கழகத்தை சார்ந்த டிப்போ மேனேஜர் மற்றும் கமர்ஷியல் டிப்போ மேனேஜர் சார் குமார்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சங்கரன்கோயில ஒர்க் பண்ணார். அப்ப அவர் கோரிக்கை வச்ச அடிப்படையில் தான் ஓய்வறை வேணும்னாங்க. ஏன்னா கண்டக்டர் டிரைவர்லாம் இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்று இது மாதிரிதான், ஆசிரியர் மாதிரி அவங்களும் நமக்கு படிப்புக்கு ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சவங்க.